ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி நான் ஸ்டோரி டைமில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற டாபிக் பெண்ணியம் என்னோட பார்வையில். I think இது ஒரு சீரியஸாகவே போகும். ஒரு நாளில் ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட முடியுமா என்ன? சான்ஸே இல்லை. பெண்களை எல்லாரும் அவளுக்கு ஈக்குவலாக நடத்தினாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடுங்கிறா. எனக்கு தெரிஞ்சு ஈக்குவாலிட்டிங்கிறது அது இல்லை போல் இருக்கு. அப்போது எதை தான் நம்ம ஈக்குவாலிட்டின்னு சொல்கிறோம்? ஈக்குவாலிட்டின்னா என்னன்னா, ஆணை ஆண் மாதிரியும் பெண்ணை பெண் மாதிரியும் சமமாக அவளுடைய ஜெண்டரை மதித்து நடத்துறது தான் ஈக்குவாலிட்டின்னு நான் நினைக்கிறேன். அப்போ பெண்ணை பெண் மாதிரி நடத்தணும்னா அவளை அடிமையாக நடத்தணுமா? அப்படி கிடையாது. பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்து அவளை மரியாதையோடு நடத்தணும் அப்படிங்கிறத தான் நான் வலியுறுத்துகிறேன். எங்கள் பாட்டி காலத்தில் இருந்த பெண்களுக்கு இருந்த சுதந்திரம், எங்கள் அம்மா காலத்தில் இருந்த சுதந்திரம், என் காலத்தில் இருக்கிற சுதந்திரம், இது நீங்கள் மூணையுமே கம்பேர் பண்ணி பார்த்தேன்னாக்கா, எங்கள் பாட்டி காலத்துக்கும் எங்கள் அம்மா காலத்துக்கும் நடுவில் எங்கள் அம்மா வேலைக்கு போனான், பாட்டியால் வேலைக்கு போக முடியல. எங்கள் அம்மா காலத்துக்கும் என் காலத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தாக்கா, வேலைக்கு போயிண்டு வீட்டு வேலையும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போவா, ஆஃபீஸ் வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவா, ஆற்றுக்கு வருவா, ஆற்றுக்காரங்கெல்லாம் அம்மா தான் பார்ப்பா. அப்பா துரும்ப கூட அசைக்க மாட்டான். ஆனால் என்னோட ஜெனரேஷன் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நான் வேலைக்கு போனாலும் நான் ஆற்றுல இருந்தாலும் வீட்டு வேலை அப்படின்னு வரும்பொழுது என்னோட ஹஸ்பண்ட் அவர் எப்பப்பெல்லாம் வந்து ஆற்றுல இருப்பாரோ அப்பப்பெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷேர் பண்ணுவார். இன்ஃபேக்ட் சில நாளைக்கு எனக்கு லீவ் கொடுத்துருவார். அவரே சமையல், அவரே காஃபி போடுறது எல்லாம் அவரே பண்ணுவார். கிச்சன் டியூட்டிலேருந்து உனக்கு ரெஸ்ட், மற்ற டியூட்டிஸ்லேருந்து உனக்கு ரெஸ்ட் அப்படின்ட்டு அவர் அந்த மாதிரி ரெஸ்ட்லாம் கொடுத்துட்டு he does all the works. என்னோடய ஒர்க்ஸு, அதாவது ஆற்று காரியங்கள் எல்லாமே, குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, சின்னவளுக்கு முழுக்க முழுக்க அவர் தான் பாடம் சொல்லி கொடுத்தாரு ஒரு ரெண் ஒன்றாவது ரெண்டாவது வரைக்குமே. அப்படி ஷேர் பண்ணிக்கிறதுங்கிற அளவுக்கு டெவலப் ஆச்சு. அதாவது நம்மளுடைய சுமைகள் வந்து குறைய ஆரம்பிச்சுது. நம்ம வேலைக்கு போகிறோம், அடுத்த ஸ்டேஜில் நம்மளுடைய வீட்டு வேலைகள் ஷேர் பண்ணிக்கிறாங்கிறது. இப்போ என் பொண்ணு கல்யாணம் ஆகி போயிருக்காளே, அவளுக்கு எப்படி அவளுடைய லைஃப்பில் இன்னும் அடுத்த படிக்கு போயிருக்கா. அவ அவருடைய ஆத்துக்காரர் வந்து எங்கள் ஆத்துக்காரர் மாதிரி எல்லா வேலையும் ஆத்துக்காரியங்கள் பண்ண தெரிஞ்சவராக இல்லாமல் இருந்தால் கூட Emotional sharing, other work sharing, planning, எக்ஸிக்யூட்டிங்லலாம் he is also involving. அந்த அந்த மாதிரி அவளுடைய ஒர்க்கில் ஷேர் எடுத்துக்கிறார், அவளுடைய மன சுமையிலேருந்து அவர் ஷேர் எடுத்துட்டு ஒர்க் பண்ணுறார். இப்படி அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு போக போக ஒரு வித முன்னேற்றம் இருக்கத்தான் செய்யறது பெண்களுக்கு. ஆனால் அது பாராட்டத்தக்கதான்னா அப்படி தெரியல எனக்கு. நமக்கு இன்னும் நிறைய சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுறது நம்மக்கிட்டேருந்து, ஆற்றுல இருக்கிற ஜென்ஸ்கிட்டேருந்து இல்லை, நம்மக்கிட்டேருந்து. எப்படி நம்ம அம்மாவே நம்ம மாமியாரே, அவன் ஆம்பளை அவன் என்னத்துக்கு பண்ணணும், நீ என்ன பண்ணுற, அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்து இந்த வேலை பண்ணணுமா, நம்மளும் ஆஃபீஸ் போயிட்டு தான் வந்திருப்போம், ஆனால் அதை அவன் ஏன் பண்ணணும், நீ ஏன் பண்ணலை, அப்படி நமக்கு நம்ம லேடிஸே வந்து இதெல்லாம் பெண்கள் இவ்வளோதான், இந்த லிமிட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு வச்சிருக்கிற அந்த மனப்பான்மை மாறாத வரைக்கும் குடும்பங்களில் பெரிய சந்தோஷத்தை பார்க்க முடியல. அந்த மாதிரி குடும்பங்களில் வளர்கிற குழந்தைகள் ரொம்ப பெரிய திருப்திகரமான சைல்ட்ஹுட்டில் வளர்கிற மாதிரி தெரியல. என் அம்மாவுக்கு ஏன் இப்படி நடக்கிறதுங்கிற ஒரு கேள்விக்குறியோடைய அந்த குழந்தைகள் வளர்றா. அது ஒன்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை. லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டி ஸ்கூலில் சேர்க்கறது, ஆயிரக்கணக்கில் பணத்தை கொட்டி டூர் கூட்டின்னு போகிறது வருஷா வருஷம், கேட்குற பொம்மையெல்லாம் வாங்கி கொடுக்கறது, கேட்குற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறது, நம்ம எத்தனை பண்ணினாலுமே அதனுடைய சந்தோஷம், அதனுடைய பார்வை வீட்டுக்குள்ளே இருக்கிற அம்மாக்கள் சந்தோஷமாக இல்லைன்னா அதுக்கு அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதே இல்லை. அப்போது பெண்களுடைய உரிமை, பெண்ணியம் அப்படிங்கிறது, Feminism அப்படிங்கிறது என்னோட பார்வையில் குடும்பத்துக்கே ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, அப்போ பெண்கள் எப்படி இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும், எப்படி பண்ணலாம் பெண்களினுடைய உரிமைக்கு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.